அவர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்கள்.
அண்ணே, கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே.
சென்னகரம்பட்டி அம்மச்சி. ரெடியா? கொஞ்சம் ஓரமா இருங்க.
சமயத்திலே ஆட்டமிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனாளர்
அந்த காலையினை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மைந்தன் மேலூர் காஞ்சிபுரம் வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வி. பிரபாகரன் நினைவாக VP Senthil அம்பலம் சார்பாக ஒரு பிரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப தயவு செய்து இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. உங்களுக்கு விதிமுறை தெரியும், அதை பார்த்துக்கங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், சேஃப்டியா விளையாடுங்க. இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடாதீங்க. உங்களுக்கு விதிமுறை தெரியும், பின்பற்றிக்கங்க. அப்புறம் சொல்ல வேண்டியதில்லை, பார்த்துக்கங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மருது மீனவ ராஜா காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெங்கநாதன்பட்டி VP Senthil அம்பலம் சார்பாக ஒரு பிரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்புமிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆறறிவுள்ள ஒன்றுமை சேர்த்திடவா?
ஐயாப்பா, சிவகங்கை மாவட்டமா?
மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
போட்டியே
உற்சாகப்படுத்துங்கள், வீரர்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆட்டுகளத்தை வென்று கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருத மீனவர் ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம்
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் நண்பர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலை சிறந்த காலை.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்டநல பொட்டலையே திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்ட மருதிப்பட்டி மருத மீனவர் ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கடவுளை தொட்டு வணங்கி கடலாடை உடலிருந்து கண்கள் சிவக்க கைகாலர்கள் உழைக்க
8 8 வைத்து 8 திக்கு புகழ்.
ஆண்டவன் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டி பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்கள் பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
சிறப்புமிக்க வீரர்கள் பெருமை சேர்க்கிறவா?
குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்ட வீர குறைந்த ஏழு
வரம்பில்லா ஆட்டமே மனமிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புரியல நெஞ்சி சிறிது பலமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழனின் வீரத்தை மார்பகத்தை செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு முரட்டா நெஞ்சுக்குள் மனம் மறக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியா வெள்ளநாத பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
துடிப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விபி செந்தில் அம்பலம் சார்பாக ஒரு பிரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆற்றலை சிறப்பு பரிசு பெறுவது காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல்மிக்க காளையா,
சிறப்புமிக்க வீரர், அறிவுமிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நடைபெற்றன.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருத மீன ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா?
போட்டியிலே
உற்சாகப்படுத்துகிற வீரர்கள் நெருங்கிவிட்டனரா?
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசுத்தலை சிறப்பு பரிசு விடுவது காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தியவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்தியவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்புமிக்க வீரர்களா?
வானத்து வானவிலே வடமாக குறைந்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக படைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈராறு காலையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையில் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்ற மறுபிறந்து வாழ்வோம் சீட்டி அடியுங்கள்.
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருத மீன ராஜர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை வேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆட்டுகிறது
காயப்பட்டதா வசூல் பண்ணிக்கங்க, காயப்பட்டதா வசூல் பண்ணிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓடுகின்ற காளையா,
அதை அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. உண்மையிலே சிறப்பான சுற்று. இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்கள்.
ஹலோ. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதமீனாள் காளை உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு அண்ணன் VP Senthilambalam சார்பாக பிரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாட்டின் ஒருவர் வீரத்தமிழச்சி அவர்கள் அந்த பிரிட்ஜை பெற்று செல்லுமாறு விழாக்குழு சார்பாக வருகை வருகை மூடி வைக்கப்படுகிறார். நடந்து முடிந்த சுற்றில் சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனாள் ராஜா காலை உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பு அக்கா வீர தமிழச்சி அவர்களுக்கு பிரிட்ஜ் வழங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். VP Senthilambalam அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே எங்கிட்டு வாண்ணே. அண்ணே எங்கிட்டு வாண்ணே.